தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது நமது மத்தியஸ்தர் இயேசு. பரிசுத்த வேதாகம புத்தகத்திலே தீமோத்தேயு 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வாக்கியம் சொல்கிறது, தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக செய்யக்கூடிய ஒரு மேன்மையான பணி என்னவென்று பார்க்கும்போது, மத்தியஸ்தராக இயேசு கிறிஸ்து பணிபுரிந்து அவருடைய ஊழியத்தை செய்து வருகிறார். அவரது மத்தியஸ்தராகிய ஊழியம் எப்படிப்பட்டது என்று பார்க்கும்போது, அப்போஸ்தலனாகிய யோவான் பத்முத்தீவிலே அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு நமது மக்களுக்கு எந்த காரியத்தை அறிக்கை கொடுக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினாரோ அதை குறித்து வெளிப்படுத்தினார். இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகங்களை பார்க்கும்போது, அதை படிக்கும்போது கிறிஸ்துவ வாழ்க்கையும் குணத்தையும் நோக்கி பார்த்து அவரது மத்தியஸ்த ஊழியத்தை நாம் படிக்க நேரிடலாம். ஆண்டவருடைய எல்லையற்ற ஞானம், அவருடைய அன்பு, அவருடைய நீதி, எல்லா இரக்கம் எண்ணி பார்க்கும்போது அதிலே தானே இருக்கிறது. மத்தியஸ்த பணியிலே கிறிஸ்து நமக்காக செய்யக்கூடிய ஒரு மேன்மையான ஒரு பணியாக இருக்கிறது. தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே கிறிஸ்துவே ஒரு பெரிய தொடர்பை ஏற்படுத்தும் சங்கிலியாக அவர் நமக்கு இருக்கிறார், ஒரு கண்ணியாக இருக்கிறார். அவரது தனிப்பட்ட பரிந்து பேசும் ஊழியத்தை நமக்கு வாக்களித்திருக்கிறார். எனவே தேவனுக்கு பிரியமான அன்பான பிள்ளைகளே, தேவனிடத்தில் ஜெபத்தில் இறங்கி மன்றாடும் அந்த நபருடைய சார்பிலே தேவன் நமக்கு தரக்கூடிய ஒரு நீதியின் புண்ணியங்கள் அனைத்தும் வைத்திருக்கிறார். மீட்பரினுடைய புண்ணியங்களாகிய அந்த நன்மையின் மூலமாக நம்மை தேவனிடத்தம் நெருங்கும் போது கிறிஸ்து நம்மை அவருக்கு அருகில் நெருக்கமாக வைத்து கொண்டிருக்கிறார். அவரது மானிட புயத்தின் மூலமாக நம்மை வைத்து கொண்டவராக, நமது தெய்வீக புயத்தின் மூலமாக எல்லையற்ற பரம்பொருளின் சிங்காசனத்தை பற்றி பிடித்துக் கொண்டிருக்கிறார். நாம் மன்றாட்டுக்களை கேட்டு பதில் அளிக்க நமக்கு வாக்கு அளிக்கிறார். ஆம், தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையில் ஜெபத்திற்கான ஒரு ஊடகமாக கிறிஸ்து மாறிவிட்டார். தேவனுக்கு மனிதனுக்கும் இடையில் ஆசீர்வாதத்தின் ஊடாகவே அவர் மாறிவிட்டார். எனவே இவர் நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று அந்த வாக்குமானது மானிடர் அனைவருக்கும் தனக்குள் அடக்கிக் கொள்கிறது. அவர் ஒரு பிரதிநிதியாக இயேசுவை வைத்து தேவன் அவரோடு பேசினார். கிறிஸ்துவின் மீது தங்கியிருந்த அந்த மகிமையானது தேவன் நமக்காக கொண்ட அன்பை காட்டும் ஒரு வாக்குறுதியாகும். ஜெபத்தின் வல்லமை குறித்து அது கூறுகிறது. அதாவது அவரது மானுட குரலானது தேவனுடைய செவியை எட்டலாம் என்று பரலோகத்திலே நமது விண்ணப்பங்களை ஒப்புதலை பெறுகின்றன என்று காட்டுகிறது. இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று இயேசுவிடம் கூறிய குரலானது அவரை நம்புகிற ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் அதையே கூறுகிறது. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அவரது தெய்வீகமானது மனுஷிகத்தோடு எந்த நோக்கத்திற்காக இணைக்கப்பட்டதோ அதை சீடர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று மீட்பர் அந்த ஆவலோடு இருந்தார். இயேசு மனிதர்கள் மூலமாக வெளிப்படத்தக்க தேவன் இயேசுவின் மூலமாகவே வெளிப்பட்டார். கிறிஸ்துவின் விசுவாசம் வைப்பதன் மூலமாக மனிதர் பெற்றுக்கொள்ளக்கூடாத எந்த வல்லமையும் அவர் செயல்படுத்தி காட்டவில்லை, எந்த குணங்களையும் அவர் வெளிப்படுத்தவில்லை. இயேசுவை போன்று ஒரு மானிடன் அனைவருக்கும் தேவனுக்கு உட்பட்டு அடங்கி இருப்பாரானால் அவரது பின்னடியார்கள் அனைவரும் அவரது முழுமையாக அந்த அன்பை உணர்ந்து கொள்ள முடியும். சிலுவையின் மீது அவர் ஏற்றுக்கொள்ள அவரது மரணமானது மீட்பின் திட்டத்திற்கு எவ்வளவு அவசியமாக இருந்ததோ அதே போன்று பரலோக ஆசரிப்பு கூடாரத்தில் மனிதனுக்காக கிறிஸ்து செய்கின்ற பரிந்து பேசுதல் ஊழியமானது அவசியமாகும். அவரது மரணத்தினாலே அந்த ஊழியத்தை ஆரம்பித்தார். அவரது உயிர்த்தெழுதலுக்கு பிறகு பரலோகத்தின் அந்த வேலையை முடிப்பதற்காக பரமேறி சென்றார். பிதாவின் சிங்காசனத்திற்கு போகும் வழியை இயேசு திறந்து வைத்திருக்கிறார். அவரது பரிந்து பேசும் ஊழியத்தின் மூலமாகவே விசுவாசத்துடன் அவரை நெருங்குகிற அவருடைய உண்மையான வாஞ்சையும் தேவனுக்கு முன்பாக வைத்திருக்கிறது. எனவே கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிப்பதன் பொருள் மிகவும் அதிகமானது. அவரது குணத்தை ஏற்றுக்கொண்டு அவரது ஆவியை வெளிப்படுத்தி அவரது ஊழியங்களை செய்வது என்பது அதிக பொருளாகும். அவர் மனிதரை ரட்சிப்பதில்லை, ஆனால் பாவத்திலிருந்து ரட்சிக்கிறார். அவரை நேசிக்கிறவர்கள் அவருக்கு கீழ்ப்படிதல் மூலமாகவே தங்களது அன்பை காட்டுகிறார்கள். தேவ சங்கீதம் 26:11, கர்த்தாவே உமது வழி எனக்கு போதியும், நான் உமது சத்தியத்திலே நடப்பேன், நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும் என்று ஒப்பு கொடுப்போமா? அந்த காலவேளை தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் செய்தியை கேட்ட உங்களையும் இந்த நாளை பிறந்த நாளையும் திருமண நாளையும் காண்கிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.